சந்திர பகவான் நூத்தி எட்டு போற்றி. ஓம் சந்திர பகவானே போற்றி. ஓம் அம்புலியே போற்றி. ஓம் அலவனே போற்றி. ஓம் ஆலோனே போற்றி. ஓம் இமகரனே போற்றி. ஓம் ராக்கதிரே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் நிலவே போற்றி. ஓம் நிசாதரனே போற்றி. ஓம் வெண்கதிரே போற்றி. ஓம் மதியே போற்றி. ஓம் ஆனேந்தியே போற்றி. ஓம் இந்துவே போற்றி. ஓம் சோமனே போற்றி. ஓம் ஆரமுதுடன் அவதரித்தவரே போற்றி. ஓம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மணந்தாய் போற்றி. ஓம் கார்த்திகை ரோகிணி சமேதரே போற்றி. ஓம் புதனின் தந்தையே போற்றி. ஓம் ஆத்திரேயர் கோத்திர வழித்தோன்றலே போற்றி. ஓம் முயல் சின்னம் உடையவரே போற்றி. ஓம் நீர்நிலைகளில் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சிவனுக்கு இடது விழியாக விளங்குபவரே போற்றி. ஓம் சிவனது ஜடாமகுடத்தின் அணிகலனே போற்றி. ஓம் முருகனுக்கு முகமாயிருப்பவரே போற்றி. ஓம் விதியையே மதியால் வெல்ல வைக்கும் முழுமதியே போற்றி. ஓம் மனநல்லிணக்கம் பேணுகின்ற சந்திரரே போற்றி. ஓம் குரு பகவானை குருவாய் ஏற்றவரே போற்றி. ஓம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் முன்னேற்றம் தருவாய் போற்றி. ஓம் சந்திரவம்சத்தின் நாயகரே போற்றி. ஓம் அல்லி மலரின் காதலரே போற்றி. ஓம் சந்திரோதயம் கண்டால் சகல நன்மைகளையும் தருபவரே போற்றி. ஓம் பௌர்ணமியில் முழுமையாய் ஒளிர்பவரே போற்றி. ஓம் அமாவாசையில் மறைபவரே போற்றி. ஓம் பௌர்ணமியில் தன்னொளி மூலம் அம்மனை தரிசிப்பாய் போற்றி. ஓம் அமாவாசையில் சூரியனுடன் இணைந்திருப்பாய் போற்றி. ஓம் பௌர்ணமி கிரிவலம் வந்தால் மனவளம் உடல் நலம் தருவாய் போற்றி. ஓம் மாதா காரகரே போற்றி. ஓம் மனோபலத்தை தருபவரே போற்றி. ஓம் மூலிகைகளுக்கு அதிபரே போற்றி. ஓம் பெண் கிரகமே போற்றி. ஓம் தயிர் சங்கு பனி போன்ற வெண்மையானவரே போற்றி. ஓம் பால் வெண்மை நிறத்தவரே போற்றி. ஓம் வைசிய பிரிவை சார்ந்தவரே போற்றி. ஓம் சாத்வீக குணம் உடையவரே போற்றி. ஓம் தேய்பிறையில் குரூர குணம் கொண்டவரே போற்றி. ஓம் வளர்பிறையில் சௌமிய குணத்துடன் அருள்பவரே போற்றி. ஓம் ஸ்லீத்தும சரீரரே போற்றி. ஓம் நவகிரக மேடையில் தென்கிழக்கு திசையில் அருள்பவரே போற்றி. ஓம் வெண்ணிற ஆடையை உடுத்துபவரே போற்றி. ஓம் நெல் அரிசி தானியத்திற்கு உரியவரே போற்றி. ஓம் உவர்ப்பு தித்திப்பு சுவையை விரும்புபவரே போற்றி. ஓம் நெய் பாயாசத்தை புசிப்பவரே போற்றி. ஓம் வெள்ளை அல்லி மலர்க்குரியவரே போற்றி. ஓம் முறுக்கு சமித்துக்குரியவரே போற்றி. ஓம் ஈயம் உலோகத்துக்குரியவரே போற்றி. ஓம் முத்துரத்தினத்திற்குரியவரே போற்றி. ஓம் சதுர பீடத்தில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் தானம் உபாயத்திற்குரியவரே போற்றி. ஓம் நரி முத்து விமானங்களில் பவனி வருபவரே போற்றி. ஓம் இரண்டு சக்கரங்கள் கொண்ட தேரை உடையவரே போற்றி. ஓம் மான் வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் பத்து குதிரைகள் பூட்டிய விமான ரதத்தை வாகனமாக கொண்டவரே போற்றி. ஓம் ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி. ஓம் கடக வீட்டின் ஆட்சியாளரே போற்றி. ஓம் ரிஷப வீட்டில் உச்சம் பெற்று அருள்பவரே போற்றி. ஓம் விருச்சிக வீட்டில் நீச்சம் அடைபவரே போற்றி. ஓம் நாளுக்கொரு நட்சத்திரத்தில் பயணம் செய்பவரே போற்றி. ஓம் ஏழாம் பார்வையால் பார்ப்பவரே போற்றி. ஓம் பத்து வருட தசையின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சந்திர பலன் தருபவரே போற்றி. ஓம் தாராபலன் அருள்பவரே போற்றி. ஓம் சந்திர மங்கள யோகம் கொடுப்பவரே போற்றி. ஓம் குரு சந்திர யோகம் தருபவரே போற்றி. ஓம் ஓம் கஜகேசரி யோகம் வழங்குபவரே போற்றி. ஓம் அமாவாசை யோகம் அருள்பவரே போற்றி. ஓம் சகட யோகம் தருபவரே போற்றி. ஓம் சகட தோஷம் நீக்கி அருள்பவரே போற்றி. ஓம் சந்திராஷ்டம தினங்களில் வழிபட்டால் கெடுதல்களை குறைப்பாய் போற்றி. ஓம் திங்கள் கிழமையின் அதிபதியே போற்றி. ஓம் சந்திரஹோரை நாயகரே போற்றி. ஓம் சந்திர மேட்டமைப்பின் மூலம் கைரேகை பலன்களை தருபவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் இரண்டு என வரும் எண்களின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் பி கே ஆர் ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவில் பிரகாரத்தில் மூலவராய் தன்னொளி வீசி அருள்பவரே போற்றி. ஓம் பார்வதி தேவியை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் நீரை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் வருணனை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் கௌரியை பிரத்யதி தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் வெங்கடாஜலபதி வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சந்திரசேகரரை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் பிறை சூடிய புவனேஸ்வரியை தொழுதால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் பிறை சூடிய காமாட்சியை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் பிறை சூடிய மீனாட்சியை போற்றினால் இணைந்தருள்பவரே போற்றியே. ஓம் பிறை சூடிய அபிராமியை ஆராதித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் பிறை சூடிய திரிபுர சுந்தரியை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் பிறை சூடிய தட்சிணாமூர்த்தி வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் பிறை சூடிய நடராஜரை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் திருத்தணி முருகனை தொழுத கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணரை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நவகிரக விநாயகரின் மூலாதாரத்தில் இருந்தருள்பவரே போற்றி. ஓம் பௌர்ணமி விரதம் கடைபிடித்தால் அருள்பவரே போற்றி. ஓம் சோமவார விரதம் இருந்தால் அருள்பவரே போற்றி. ஓம் திருமலை திருப்பதியை கிரகக்ஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திங்களுரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் சோமங்கலத்தை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவரகுணமங்கை பதியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் அத்திரி முனிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் சந்திரன் நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.